வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுச்சுன்னா super sir join button support finance to ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு திராவிடமும் ஏற்கனவே குறிப்பிட்டதான். நீ வந்தால் நான் கொள்ளையடி, நான் வந்தால் இப்படி மாறி மாறி இருந்தது. காங்கிரஸ் பிஜேபி மேலே மாறி இருந்திருக்கு. இவங்க அது மாதிரி மாறி மாறி இருப்பாங்க. பிஜேபி இருந்தால் ஒரு பக்கம் டிஎம்கே பிஜேபி வரும் இருந்துட்டு இப்போ பிஜேபி அகேன்ஸ்ட் மாதிரி பேசுகிறான். இப்போ இது என்னடா இது பூனைக்கு மணி கட்டுற மாதிரி பார்த்து என்னடான்னு பார்க்கும்போது போன தடவை பொய்யும் பொருட்டும் பேசிகிட்டு இருந்தானுங்க. அப்போ ராகுல் சொன்னார். இப்போ ராகுலை பற்றி சொல்ல இல்லை பிரதம மந்திரி கேண்டிடேட்டுக்கு. அது இந்தி கூட்டணி முடிய போகுது. ஃபிஃப்த்து பேஸ் மொத்தம் ஏழு கட்டம், அஞ்சு கட்டத்துக்கு வரத்துக்குள்ளே இந்தி கூட்டணி கொலாப்ஸ் ஆயிரும்ட்டாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கெஜ்ரிவால் அதில் இல்லை, உள்ளே இருக்கா, அப்படி சிபு சோரன் இல்லை, இப்படி வரிசையாக எடுத்து இப்போ இவர் உதயநிதி கைது பண்ணுன்னு சொன்னவர் அவர் என்ன பண்ணிட்டார், ஃபேக் வீடியோ போட்டார். யார்? ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானா முதல்வர் காங்கிரஸு. இந்த மாதிரி அமித்ஷா சொன்ன மாதிரி ஏதோ ஏற்கனவே அம்பேத்கர் இதுக்கும் இருக்கும், ரிசர்வேஷன்லாம் இருக்கும்னு தான் சொல்லியிருக்கார் மோடி. இவங்க இது இல்லாமல் ஏதோ ஒரு தப்பான வீடியோ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான அமித்ஷா தெலுங்கானா முஸ்லீம் சட்டவிரோதமாக இடஒதுக்கீடு வழங்கப்படு வருகிறது, பாஜக ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு இருக்காது, எஸ்சி எஸ்டி ஓபிசி இதர பிற்படுத்த வகு வகுப்பினருக்கு இருந்து பறிக்கப்பட்ட இடஒதுக்கீடு அவர்களுக்கே வழங்கப்படும் அப்படிலாம் பேசினார் அப்படின்ட்டு நாட்டில் இடஒதுக்கீட்டை முற்றிலுமாக ரத்து செய்வோம் என்று அவர் கூறியது போல வீடியோவை திருத்தி சமூக வலைதளங்களில் போலி வீடியோ வெளியிடப்பட்டு அப்படின்னு பண்ணியிருக்காங்க. காங்கிரஸை சேர்ந்த தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி விசாரணைக்கு அழைத்துள்ளார். இப்போ அவர் இப்போ தான் பதவியேற்றார். இந்த வேலை அவங்களுக்கு எதுக்கு? அப்போது மகாராஷ்டிர மாநிலம் மும்பையிலும் இது போன்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன பாஜகவின் செல்வாக்கு அதிகரிக்க துவங்கிய நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அமேதி தொகுதியில் ராகுலுக்கு எதிராக பாஜகவின் ஸ்மிருதி இரானி களம் இறங்கி ஓட்டு வாங்கினார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு அளி அளிப்பது முறையல்ல, அதை பாஜக ஏற்கவில்லை. தாஜா அரசியல் நடத்தும் காங்கிரஸ் ஓட்டு வங்கிக்காக இடஒதுக்கீடு திருத்தம் செய்ய திட்டமிட்டுள்ளது அப்படின்ட்டு. இப்போ இவன் வந்தால் வந்து அரசியல் சாசனம் இருக்கான்னு சொல்கிறான். அரசியல் சாசனம் மாற்றுறதுக்கு இருக்கிறவங்களே காங்கிரஸ் தான். அப்போ ராஜீவ் இந்திரா காந்தியோட சொத்து வரத்துக்காக அன்றைக்கி அதை மா மாற்றினாங்க அப்படின்னு. இப்போ உடனே அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் ஒரு வயதான காங்கிரஸ் நபர் வந்து சாம் பிட்ரோடா சொன்னதாக ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் போடணும், இது மன்னர் காலத்தில் இருந்தது, இந்திரா சொத்து வாங்கிறதுக்காக ரிலீஸ் பண்ணார். இதெல்லாம் சும்மா பதற்றலை. அவன் அவன் இடியாப்ப சிக்கலில் இருக்கான் காங்கிரஸ். இப்போ கரெக்டாக கல் வச்சுட்டார் மோடி. என்ன பப்புன்றது கரெக்டு தானே? இங்கே உதயநிதி மாதிரி ராகுல் பாருங்க, காங்கிரஸ் எம்பி அவர் வந்து இடியாப்ப சிக்கல் அவரே கொண்டு போயிட்டார் காங்கிரஸ். காங்கிரஸ் ஏற்கனவே நேரத்தை சேர்த்து போச்சு, அது வேறு விஷயம்.
அவர் வந்து அங்கே தோற்று போனார்ல அமேதி, அந்த ரேபரேலி ரெண்டு தொகுதி எப்பவுமே ராஜீவ் பிரிடு இந்திரா காந்தி நிற்பாங்க. இப்போ அவர் வந்து தன்னுடைய சிஸ்டர் உடைய ஹஸ்பண்ட் கொடுக்கறதுக்காகவும் இல்லை, சிஸ்டர் பிரியங்கா கொடுக்குறதும் இல்லை. அவங்க இவர் வந்து அங்கே தோற்று தான் இங்கே ஜெயித்தார் வயநாடு கேரளாவில். இப்போ அதே இப்போ கேள்விக்குறி ஜெயிப்பாரான்றது ரெண்டாம் பட்சம். இப்போ பிரியங்கா கொடுத்து ஜெயித்தா தன்னோட தான் இப்போ தலைவரே கிடையாது என்ன, இப்போ உடனே அவங்க ஜெயித்தா வந்து எங்கேயோ மேலே வந்துட்டு என்ன பண்ணுற ஒரு பயம். ஸோ இவங்களுக்குள்ளேயே பிடிச்சி இழுத்து விட்டுக்கிறாங்க இந்த விளையாட்டை. இந்த லட்சத்தில் காங்கிரஸ் வரப்போகுதாமா, இவர் இப்போவே மினிஸ்டர் லிஸ்ட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாரா ஸ்டாலின். இதெல்லாம் கேலி கூத்து, என்னத்தை சொல்கிறது. அப்புறம் இந்த வெ வெட்டி ஆளுங்க வந்து அந்த பழைய சிஸ்டத்தில் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான் ஓட்டு போடுறது. இந்த அமெரிக்காவில் அந்த சிஸ்டம் ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி இருக்குது. இங்கே இவ்வளோ மக்கள் தொகையில் இப்போ இப்படி பண்ண அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம். டிஜிட்டல் கொண்டு வந்தது அவங்க ஆச்சரியம். அந்த மாதிரி இது ஓட்டு இது கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் ஒரு அட்வான்ஸ்டு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேயே கொண்டு வந்திருக்கோம் ஐம்பது ஓட்டுச்சாவடியில். அப்போ ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பண்ணியிருக்கோம். அப்போல்லாம் இவங்க வந்தப்போலாம் தெரியல. இப்போ அதை குற்றம் சொன்னானே சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாங்க. அதில் செல்லாத ஓட்டு போடுறது, இந்த வாக்குச்சாவடி கைப்பற்றுறது, இல்லை இறந்து போனவங்க மாதிரி ஓட்டு போ அதெல்லாம் கிடையாது. இதில் என்ன இவங்க ஜெயிச்சா ஒன்று சொல்லுவானுங்க, இல்லாட்டி பண நியாயம் பண்ணுறதுன்னு பண்ணுங்க. ஒரு தற்கொலை கூட்டம். அப்போது இந்த கோல்மால் நடந்து விட்டது, இந்த சின்னத்தை அழுத்தினால் ஆளுங்கட்சி வர அப்படிலாம் சொன்னாங்க. இது தேர்தல் ஆணையம், அரசு, நீதிமன்றம் ஆகிய மீது எந்த அளவுக்கு சேற்றை வாரி இறைக்க வேண்டுமோ அத்தனையும் செய்தாங்க. யூஸ்லெஸ் கட்சினாலே மக்களுக்காக வரல. அவன் தோத்தா ஒரு பேச்சு பேசுவானுங்க, ரெட்டை நாக்கு உள்ளவனுங்க தான். என்ன கொள்ளையடிக்கணும், என்ன அந்த பூரா தற்கூரி தான் வரும் அரசியலில். ஆனால் படித்தவன் வந்தாலும் அப்படி தான் ஆயிடுவான் கடைசியில். ம் அரசியல் கட்சிகள் அனைத்துக்கும் நெத்தியிட மின்னணு ஓட்டு இயந்திரம், ஒப்புகைச்சீட்டு இயந்திரம் ஆகியவற்றின் நம்பகத்தன்மை நீதிமன்றம் சரிபார்த்தது. தொழில்நுட்ப ரீதியாக மற்றும் அறி அறி அறிவியல் ரீதியாக என அனைத்து விசாரணையும் நடத்தினோம். அறிவியல் பூர்வமான விமர்சனமே தேவை. கண்மூடித்தனமாக அனைத்தையும் சந்தேகிக்க முடியாது. உச்சநீதிமன்ற நீதிபதி தங்களது உத்தரவில் தெரிவித்துள்ளனர். இது குறித்து நீ பேசக்கூடாது. இனி நாட்டில் உள்ள எந்த அரசியல் கட்சியும் இவிஎம் இயந்திரத்தின் மீது குறையோ கோளாறோ சொல்லக்கூடாது. ஓட்டுச்சீட்டு முறை இப்போது மட்டுமில்லை, இனி கிடையவே கிடையாது. இந்த இந்த நடைமுறைக்கு ஒத்து வந்தால் தேர்தல் போட்டியிடட்டும், ஒத்து வரட்டும், போட்டியிடும் ஒதுங்கி கொள்ளு. நீ ஒதுங்கி போ, வேண்டாம், நீ எதுக்கு போட்டியிடுற அப்படின்னு கூட்டு வச்சுட்டாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பால் அரசியல்வாதிகள் தங்கள் தங்களே ஆப்பு வச்சுட்டான், ஆப்பு சொருகிக்கிட்டான், அவ்வளோதான். இப்படி தான் கொடுக்கணும் இருக்கு. அதே மாதிரி இந்த ஊழல் பெருச்சாளிகளை ஒழிக்கிறதுக்கு இங்கே அண்ணாமலை இது பண்ணுற மாதிரி மோடி ரெடியாக இருக்கார். அதனால் இந்த தீய சக்தியெலாம் ஓட விடுறது ரெடி. இன்னும் ஒரு முப்பது நாள் நாள் தான். என்ன இந்த இந்த எலெக்ஷன் இது ரிசல்ட் முடியாடியே நாலாயிரம் ஐயாயிரம் கோடி அடித்தது, அறுபதாயிரம் கோடி துரைமுருகன் இருக்கிற ஒரு நபரே சொன்னார், கட்சிக்காரர் அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க. அதனால் முதல் துரைமுருகன் தான். என்ன அந்த துரைமுருகன் எப்படி சம்பாதிச்சான் இருக்கு, அவர் மே தின வாழ்த்து சொல்கிறார். சரி, ஏன்னா உழைக்கிறவனுக்கு தான் மே தின வாழ்த்து. இந்த மாதிரி நபர்களுக்கு என்ன மே தின வாழ்த்து சம்மந்தம் இருக்குன்னு தெரில. பார்ப்போம். நன்றி, ஜெயின்.